எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் அம்மா எடுத்த முடிவில் இப்போ நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பலை. அவங்களுடைய கொள்கை வந்து மத ஒரு மதத்தை முன்வைத்து நட நடத்துகிற ஒரு கட்சியாக இருக்கு. எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்கள் மத சார்பற்றவர்கள். தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களை தான் விரும்புவார்கள். இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அதிமுக, நீங்கள் கூட கே ஜெகன் கேட்டார், மூணு மூணாவது இடத்துக்குலாம் நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை, நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்தில் ரெண்டு பார்வை இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ அங்கே என்ன நினைப்பாங்க, நாங்கள் யார், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டையும் வாழ் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடுறோம். தனிமை உரிமை. அந்த கோரிக்கையை மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கலை. அவங்க இந்தியா கூட்டணியில வந்து அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க. இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சு. பாரத மோடிஜி வரட்டும் அப்படின்றவங்களாம் அதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டு. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதுல வந்து திமுக பாரதிய ஜனதா ஒன்றும் வளர்ந்தது மாதிரி இல்லை இல்லை அது குட்டை குட்டை தான், அது குட்டை குட்டை தான், அளவு குட்டை குட்டை தான். தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் மோடிஜி வந்து இப்ப எத்தனை முறை வந்தாரு, என்னன்னா பேசினாரு, பேசிட்டு கடைசியில போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதுல நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசால போய் என்ன சார், இங்க இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினார். அவங்க உள்ளன்போடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, மோடிஜி வந்தாருன்னா உள்ளன்போடு வரலன்னு அர்த்தம். அவர் ஓட்டுக்காக கேட்டாரு, ஓட்டுக்காக மக்களை நான் நடத்தினாரு. அதுல சில பேர் வந்து மோடிஜி வரட்டும், என்னன்னு என்ன நீங்க போறீங்களா, தலைவர் கீழே தலையை போட்டாரு, என்ன வேற எதுவும் சொல்லணுமா சொல்லுங்க. இல்ல மோடிஜி தமிழ அங்க போய் ஒரு தமிழனை தமிழனா அப்படின்னு சொல்லிட்டார் பாண்டியன், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு துணை. தமிழனுடைய பண்பாடே என்னன்னா, இப்ப ஹட்கார்கி பக்கத்துலயே அருண்குமார்னு ஒருத்தர் இருக்கார், பிஏவா இருக்கார், அவர் ஒரு தமிழர் தானே. இன்னைக்கு எத்தனை சாலைகள் வந்திருக்கு, பாலங்கள் வந்திருக்கு, அவரும் மதுரைக்காரர் தான். ஆக மதுரைக்காரங்க எங்க போனாலும் சைன் பண்ணுவாங்க. அதை போய் அவர் அரசியலா பண்ணிட்டார். ஆனா எத்தனை முறை வந்தாலும் பாரதிய ஜனதா தமிழ்நாடு, இப்ப நான் அந்த இவர் சொல்ற மோடி இல்லை, இவர் இல்லை, யாரு தமிழ்நாட்டுக்கு எந்த தலைவர் வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா வளராது. அவங்க மதவாதத்தை முன்னிலைப்படுத்தும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
எங்க அதைத்தான் நான் சொல்லிட்டேன், அதுக்கான எங்க அதுக்கான பதில் சொல்லிட்டேன்.
நீங்க நீங்க தேர்தல்ல கூட அவங்களுக்கு மறைமுகமா உதவுறதுக்காகத்தான் நிக்கலன்னு சொல்றாங்க.
விக்கிரவாண்டி தேர்தல் அவங்களுக்கு எங்களுக்கு நாங்க எங்களுடைய பா அதெல்லாம் மறைமுகமான இல்லை, எங்க இதுல எங்களை அதெல்லாம் பார்க்க அதெல்லாம் கிடையவே கிடையாது.
நீங்க மறைமுகமா உதவுறீங்க சார். தேர்தல் நீங்க தான் எதிர்னா
பாட்டாளி மக்களை வச்சு எங்கிட்ட கேட்க கிடையாது, எங்க ஓட்டு போட மாட்டாங்க, அதை பத்தி இல்லை. அது விரும்புறவங்க ஓட்டு போடுவாங்க, அதுக்கே நாங்கள் போகல. எங்களை பொறுத்தளவுக்கு ஜனநாயக படுகொலை நடக்கும், அங்கே வந்து உண்மையான தேர்தல் ஜனநாயகம் இருக்காது. அதை திமுக உடைய இது வந்து
சீமான் கூட கண்டெஸ்ட் பண்றாரு சார்.
சீமானுங்கன்னு அவருக்கு வேற, அது அவருடைய இது வேற, எங்களுடைய இது வேற இல்லை. அதனால எங்களை பொறுத்தளவுக்கு நியாயமான தேர்தல் நடக்காதுன்ற முறையில தானே ஒழிய எங்க பொதுச்செயலாளர் அறிவிச்சிருக்கார். வேற எந்த விதமான மருந்தும் கிடையாது, பயமோ அது இல்லை.
இல்ல இதே சூழல்ல அடுத்து உள்ளாட்சி தேர்தலும் வரும். இல்ல இல்ல இதே இதே விஷயம் உள்ளாட்சி தேர்தல் வரும் அடுத்து வந்து.
அவங்க உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் இல்ல இல்ல அது உள்ளாட்சி.
அப்ப அன்னைக்கு பயந்துட்டு அன்னைக்கு பயந்துட்டு போட்டிடாம விட்டுருவீங்களா? ஏன்னா ஆளுங்கட்சியா திமுக தான் இருக்க போறாங்க, அதே எலெக்ஷன் கமிஷன் தான் இருக்க போகுது. இதே நீங்க சொல்ற பாயிண்ட்ல பார்த்தா அப்ப உள்ளாட்சி தேர்தல் புறக்கணிக்க போறீங்களா?
இப்ப நான் சொல்லிட்டீங்க, உள்ளாட்சி தேர்தல் பரவலா நடக்கிறது. இது ஒரு இடைத்தேர்தல், ஒரு தொகுதி, அது பரவலா உள்ளாட்சி தேர்தல். நீங்க எல்லா தொகுதியிலும் அவங்க அட்ராசிட்டி பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, அதுவும் செய்ய முடியாது. எல்லா ஊர்லயும் டூர் கூட்டிட்டு போனா எங்க கூட்டிட்டு போறது? எல்லாம் இங்க மாநிலம் விட்டு மாநிலமா கூட்டிட்டு போய் எத்தனை பஸ் வேணும்?
விஜய் வரப்போறாரு.
ட்ரெயினை வச்சுக்கிட்டா
விஜய் இப்ப எலெக்ஷன் இப்பெல்லாம் நிக்க போறல, டைரக்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சிஎம் தான் அப்படிங்கிறாரு.
அது சரி, அது சரி. அவருடைய நோக்கம், அவருடைய தனித்து நிற்கிறா, அவர் பேசுறது வேற. அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும், எங்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி?
நீங்க தனிப்பட்ட முறையில விஜய் அனு விஜய் அபிமானி இல்ல நீங்க.
நான் ஏற்கனவே அபிமானியெல்லாம் சொல்லல, நான் அப்படி இல்லை. ஒரு இளைஞர் பொதுவாகவே இப்ப வெற்றி நாலு பேருக்கு உதவி பண்றீங்கன்னா உதவி பண்றேன், நான் உதவி ஒண்ணு இருப்பேன். இத்தனை ஊடக பெருமக்கள் இருந்தாலும் வெற்றி மாதிரி ஒரு தா ஒரு தாராள மனசுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இல்ல சொல்றேன் ஒரு பேருக்கு இல்ல, அப்படி சொல்லுவேன். இது என்னுடைய குணபலம், என்னுடைய குணத்தை சொல்றேன், என்னுடைய குணத்துல சொன்னேன் நான். தனிப்பட்ட முறையில என்னுடைய க நான் அப்ப அதிலே சொல்லிருப்பேன், தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை, அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை, என்னுடைய தனி அதை பற்றி கூட சில ஸ்தலத்துல நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரும் சொல்ல, எங்க பொதுச்செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டார். பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பூரா டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு. சரி சரி அப்படின்ட்டாரு. வேற ஒண்ணுமே சொல்லல அவர், எடுங்கலாம் சொல்லல.
அதிமுக இடைத்தேர்தல்
எம்ஜிஆர் போல உதவி செய்ய நினைக்கிறது, எம்ஜிஆர் போல ஆட்சிக்கு வரணுன்றாரு.
அவர் என்ன இருக்க வேண்டியதானே.
மாற்றம் கிடையாது.
இல்ல, அதை அவர் நீ மரட்டும் தலைவரே, களத்துக்கு வந்து அவருடைய அவருடைய கொள்கை, அவருடைய இதெல்லாம் சொல்லி செயல்பாடு அதெல்லாம் சொல்லி எங்கிட்ட எங் அதிமுகவை யார்கிட்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்காது. எப்பவுமே இது வரைக்கும் வச்சதில்லை. அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய, நான் எங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு எவ்வளோ அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில் அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்கார். சரி, நன்றி தலைவா, எல்லாரும் ரொம்ப நன்றி.
ஆனா ஒரே இல்லைங்க, அதாவது இடைத்தேர்தல் அதிமுக பின்வாங்குதுன்னா அதிமுக வழிநடத்த எடப்பாடிக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி பெரிய கருத்து.
ரொம்ப நேரம். அமைச்சு பெரிய கருப்பனுங்கெல்லாம் என்னது, பெரிய கருப்பன் கொடுத்த துறையே ஒழுங்கா பார்க்கல. பேப்பர்ல வர்றது ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ஏங்க கூட்டுறவு வங்கியில அஞ்சு வருஷத்துக்கு லோன் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பாரு? அது பொதுமக்களுடைய டெபாசிட்டை வாங்கி தான் கூட்டுறவு வங்கியில இயங்குது. கல்வி உதவித்தொகை பெறணும்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் நீ அவங்க உதவித்தொகை வட்டி வராது, வட்டிக்கு வட்டி போட்டு தான் தர முடியும்.
தேர்தலுக்கு முன்னாடி முடிஞ்சிடும்.
அது என்ன அடிப்படையில் சொல்லியிருக்காருன்றது எங்களுக்கு இன்னும் விவரமா அது சொல்லலை.
ஓவர் கான்பிடன்ஸ்.
இது மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போவார். பெரிய கருப்பன் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிறீங்க. அவர் சிவகங்கை மாவட்டத்திலே சரியா பண்ண சொல்லுங்க. அவர் எதுக்கு பண்ண சொல்லுங்க.
ஆனா ஆனா ஒண்ணு, அப்ப நடிகர் விஜய் உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் அந்த பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கீங்களா?
என்னங்க அது, எங்க பொதுச் செயலாட்ட கேளுங்க தம்பி, என்ன வெற்றி, நீங்களும் மாறிட்டீங்களே, நீ வெற்றி.
இல்ல, உங்க
அவர் எங்க அதுக்கு கணிந்து வரட்டும், வந்தா நல்லது தானே, யார் வந்தாலும் சரி. திமுக கம்யூனிஸ்ட் திமுக எதிர்க்கிறவங்க எங்களை பொறுத்தளவுக்கு சொல்லிட்டோம். இன்னைக்கு அண்ணா திமுக பொறுத்தவங்க நிரந்தரமான எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது.
பாஜக சேர்த்துட்டீங்க.
இப்ப ஆஹ் இப்ப சேர்த்திருக்கோம்.
அதை விட்டீங்க அப்பப்ப.
நீ அப்பப்ப சரி வர்றேன், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.